இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் செய்த மிகப்பெரிய புரட்சி மருத்துவம். ஒரு சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் உடல் வியாதி வந்தாலோ நோய்வாய்ப்பட்டாலோ நாடியது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருத்துவம். நாட்டு மருத்துவமும் நல்ல மருத்துவம் தான். ஆனாலும் கூட பார்த்திங்கன்னா சில சடங்காச்சாரங்கள் மூடநம்பிக்கை மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சூடு போட்டு தங்களை காயப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் ஆங்கிலேயர்கள் அற்புதமாக நீ இதை செய்யாத, இந்த காய்ச்சலாக இந்த மாத்திரை போடு, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து ஒரு காயம் பிடிச்சா இந்த களிம்பை போடுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய புரட்சியை என்ன பண்ணாங்க, மருத்துவத்தில் உண்டாக்குனாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க கொண்டு வந்தது கல்வியில். ஒரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தை அவங்க என்ன பண்ணாங்க, வெளிநாட்டில் படித்து இங்கே வந்து என்ன பண்ணாங்க, மருத்துவம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்க இது சரிப்படாது, நீயே படி. மருத்துவத்தில் புரட்சியை கொண்டு வந்தவங்க கல்வியில் வெளிச்சத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணிச்சு, படிக்க ஆரம்பிச்சது. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அங்கேருந்து வந்த மருத்துவர்களை தாண்டி நம்ம ஊர்லேயே என்ன பண்ணாங்க, ஏழை குக்கிராமங்களிலிருந்து என்ன பண்ணாங்க, மருத்துவர்கள் தோன்ற ஆரம்பித்தாங்க. இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக புரட்சியாக ஒரு பெரிய வெளிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுச்சு, கொண்டு வந்துச்சு. அது மட்டுமல்ல, ஒரு சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டுமே கல்வி, அதுவும் குருகுல கல்வி என்று இருந்த அந்த நிலையை மாற்றி அனைவருக்கும் கல்வி என்றதை கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் தான். அதற்கு பிறகு பெரியார், காமராஜர் போன்றவர்கள் பார்த்திங்கன்னா அந்த கல்வி திட்டத்தை விரிவுபடுத்தி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூளை முடுக்கு பட்டி தொட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா கல்விக்கூடங்கள் நிறைந்துள்ளது. முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எழுத படிக்க தெரியாதவங்களே இல்லை என்ற நிலைக்கு கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா மிஷினரிமார். அதை நம்ம மறக்க முடியாது. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, education is the powerful weapon, அதாவது கல்வி என்பது மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் என்று. உண்மையிலே அது வந்து பார்த்திங்கன்னா ஆயுதம் தான். ஆனால் இன்று வந்து எந்த மிஷினரிகளால் கல்வி புரட்சியாக தோற்றுவிக்கப்பட்டதோ, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திருமண்டலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆலயங்களை வந்து எந்த அளவுக்கு கட்டினாங்களோ அதை விட அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கல்வி நிலையங்கள் நிறைய தோற்றுவித்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் தென்னகத்தின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுகின்ற திருநெல்வேலியில் பார்த்திங்கன்னா ஜான்ஸ் பள்ளியாக இருக்கட்டும், எஸ்டிசி பள்ளியாக இருக்கட்டும், அதுபோல் பார்த்திங்கன்னா சாப்டர் ஸ்கூல், அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா கால்டுவெல் மிகப்பெரிய பிரபலமான ஒரு பள்ளி, அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடையாளம். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த கல்வி, அதாவது பவர்ஃபுல் வெப்பன், மிகச்சிறந்த ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழுங்கி போய் கிடக்கிறது. மழுங்கி போய் கிடக்கிறது என்று சொல்வதை விட வந்து பார்த்திங்கன்னா துரு பிடித்து ஒருவருக்கும் பயனற்ற நிலைமையில் சென்று கொண்டிருக்கிறது. இதை மாற்ற வேண்டும். குறிப்பாக திருமண்டலங்களில் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி நிலையங்கள் வந்து பார்த்திங்கன்னா தரம் தாழ்ந்து போனதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல். இந்த அரசியல் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபர், கண்ணா பின்னான்னு டிரான்ஸ்ஃபர் போட்டு, அதாவது ஒரு ஆசிரியருடைய டிரான்ஸ்ஃபர் எப்படி இருக்கலாம்னா ஒரு 5லேருந்து 10 கிலோமீட்டருக்குள்ள என்ன பண்ணலாம் இருக்கலாம். அவருடைய பணி கெடாத அளவுக்கு, அவருடைய சம்பளம் கெடாத அளவுக்கு மாற்றினா என்ன பண்ணலாம், அந்த டிரான்ஸ்ஃபர் கூட பெருசாக என்ன பண்ணாது, அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் யாரையோ பழிவாங்குகிறோம் என்ற ஒரு நோக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு கொடுத்த மாறுதல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறை கல்வியையே வந்து பார்த்திங்கன்னா திருமண்டலத்திலிருந்து என்ன பண்ணிச்சு, எனக்கு எடுத்துருச்சு. மிக பிரபலமான பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. இதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நான் சொல்வேன் ஆசிரியர்களுடைய மாற்றம். அதுபோல் ஆசிரியர்கள் மன வேதனைப்பட்டது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருமண்டல கல்வி நிலையங்களில் வேலை பார்க்குற ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா முதலாவது டிரான்ஸ்ஃபர் தான். அதாவது ஒரு சின்ன தவறு செய்தாலோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்கவில்லை என்றாலோ உடனடியாக எப்போ வந்து என்ன பண்ணலாம், மாற்றலாம். அவனை என்ன பண்ணணும், அங்கேருந்து தூக்கி அடிக்கணும், எங்கேயோ தூக்கி அடிக்கணும், அவன் வந்து என்ன பண்ணணும், நாசமாக போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து மாற்றுறது ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சத்தினைக்கு ஏற்படுத்தியிருக்கு. சிலவங்க நினைக்கிறாங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏற்று பேசுகிறவங்க, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தாளாளருக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் உடன்படாதவங்களை மட்டும்தான் மாற்றுறேன்னு சொல்லி ஒத்துப்போகாத ஆசிரியர்களை மட்டும்தான் மாற்றுறாங்கன்னு ஆசிரியர்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அது முற்றிலுமாக பொய், தவறு. நான் ஒரு எடுத்துக்காட்டோட சொல்கிறேன். நான் பணியாற்றிய கால்வல் மேல்நிலைப் பள்ளியில் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன், எப்பொழுதுமே அநீதிக்கு குரல் கொடுப்பேன். மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே அந்த ஆதரவு குரல் கொடுப்பாங்க. ஒரு தமிழ் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு கூட என்ன பண்ண மாட்டார், ஆதரவே கொடுக்க மாட்டார். அவர் சொல்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐயா எங்கே போட்டாலும் போவீங்க, என்னால் அப்படி முடியாது, நானும் என்னுடைய மனைவியை என்ன பண்ணுறாங்க சேஃப் ஜோனில் இருக்கோம்னு சொல்லி என்ன பண்ணுவார், சொல்லுவார். ஆனால் கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் நான் பார்க்குறேன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு உண்மையான மனுஷன், அதாவது மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டான மனுஷன் அப்படின்னா, தலைமை ஆசிரியரோ தாளாளரோ இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவோம், டொனேஷன் 10,000 கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்னா சொன்ன அன்னைக்கே என்ன பண்ணுவார், ஒரு பைசா குறைவு இல்லாமல் அவரும் தன்னுடைய மனைவிக்கும் சேர்த்து கொடுத்துருவார். ஆனால் அவருடைய நிலைமை பாருங்கள், அந்தோ பரிதாபம். அவருடைய வயதான காலத்தில் தூத்துக்குடிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சாயர்புரங்கிற ஊருக்கு என்ன பண்ணுறாங்க, எந்த விதமான முகாந்திரம் இல்லாமல் மாற்றுறாங்க. ஏன்னா அங்கேருந்து ஒரு வாத்தியார் என்ன பண்ணுறாங்க, பனிஷ்மெண்ட் இங்கே மாற்றிருப்பாங்களா இருக்கும். ஸோ இங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, தூக்கி போடுறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மனைவி வந்து உடல் நோய்வாய்ப்பட்ட ஒரு மனைவி. இப்போ அவங்களை விட்டுட்டு என்ன பண்ணுறாரு இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒத்தையில் பைக்கில் என்ன பண்ணுறாரு, இங்கேருந்து அலைஞ்சிட்ருக்காரு. பாருங்கள் எவ்வளோ கொடுமை பாருங்கள். அப்போ அதனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கான உரிமையை நீங்கள் நிலைநாட்டவில்லை என்றால் வருங்காலங்களிலே பார்த்திங்கன்னா ஊரை விட்டு ஊர் செல்கின்ற ஒரு அவலம் நடக்கும். அது மட்டுமல்ல, நிறைய ஆசிரியர்கள் நான் பார்க்குறேன், ஒரு மாவட்டத்திலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு, அதாவது பார்த்திங்கன்னா கல்வி மாவட்டம் 4 கல்வி மாவட்டங்கள் இருக்குன்னா அந்த கல்வி மாவட்டத்திலேயே மாற்றினா ரொம்ப நல்லது. இல்லை என்றால் பக்கத்து கல்வி மாவட்டத்தில் என்ன பண்ணலாம், மாற்றலாம். அதுவும் அதிகமான பிரச்சனைகள் அவர் மேலே வரும்போது மட்டும் என்ன பண்ணலாம், அதுவும் விசாரணை கமிஷன் வச்சு என்ன பண்ணலாம், உறுதிப்படுத்த பிறகு மாற்றலாமே தவிர கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர்லாம் மாற்றினீங்கன்னா மிக மோசமான மனநிலைக்கு என்ன பண்ணுறாங்க அந்த ஆசிரியர்கள் போகிறது என்ன பண்ணுது, is affected for the children education. அந்த பர்டிகுலரான அந்த மாணவ மாணவிகளுடைய கல்வி வந்து பாதிக்கப்படுது. இன்னொரு ஆசிரியையும் எனக்கு தெரியும். அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுற ஒரு டீச்சர். அவங்களுடைய சொந்த ஊர்லேருந்து என்ன பண்ணுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டர் தள்ளி மாற்றும் போது 3 பஸ்ஸு மாறி வராங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த எரிச்சல் அந்த மன உளைச்சல் என்ன பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட காட்டுறாங்க. அந்த பிள்ளைங்க படிக்கலைன்னா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அதிகமாக திட்டுறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு அந்த டீச்சரை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், நான் அவங்ககிட்ட போய் பேசி என்ன பண்ணுறேன், நீங்கள் மட்டுமல்ல எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து நீங்கள் இந்த கோபத்தை அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட காட்டினா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும், அதுபோல் பார்த்தீங்கன்னா வெளியில் என்ன பண்ணுது, ஸ்கூலை பற்றி ஒரு பேட் இம்ப்ரெஷன் உருவாகுது. ஸோ தயவுசெய்து சொன்னாங்க, எவ்வளோ சொன்னாலும் மனநல பாதிக்கப்படுற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த டீச்சர் மாறிட்டாங்க. ஸோ தயவு செய்து நான் சொல்கிறேன், நிறைய ஆசிரியை பெருமக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாயில்லாத பூச்சிகளாக மாறிவிட்டீர்கள். இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்காக ஆதரவு குரல் கொடுக்கின்ற அமைப்புகள் நமது திருமண்டலத்தில் எழும்ப ஆரம்பித்து விட்டது. தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. இது ஒன்று சேர வேண்டிய நேரம் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் நான் கண்ட காட்சிகள் என்னை கண் கலங்க வைத்தது. ஒரு ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊனமுற்ற ஒரு ஆசிரியர், நடக்க முடியாத அந்த ஆசிரியருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாரு, சில விஷயங்கள் என்ன பண்ணுறாரு, பேசுகிறாரு. சில விஷயங்கள் என்ன பண்ணுறாரு, பண விஷயத்தில் கொஞ்சம் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து சிங்கிள் ஏர்னிங் பர்சன், கொஞ்சம் கொடுக்காம தாமதிக்கும் போதோ மற்ற விஷயங்கள் இருக்கும்போதோ பார்த்திங்கன்னா அந்த ஆசிரியரை எந்த விதமான இரக்கமும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஸ்கூல் மாற்றுறாங்க. அந்த மனுஷன் பார்த்திங்கன்னா காலை பிடிச்சி கிந்தி கிந்தி நடக்கிறாரு. அதுவும் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம்பஸ்க்குள்ளே ஒரு சைக்கிளை வச்சு தான் என்ன பண்ணுவார், போயிட்டு வருவார். இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுறதுன்னா மாடி ஏற வைக்கிறது. என்ன ஒரு வன்மம் இது, என்ன அதாவது மனித நேயம் இல்லாத ஒரு அரக்கத்தனம் என்றே சொல்லலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்கு, இன்னொரு ஸ்கூலில் ஒரு தூக்கி போட்டிருக்கு. அங்கே போயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக கரஸ்பாண்ட் வந்து சைன் பண்ணாமல் என்ன பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காங்க. இப்போ நமது ஆசிரியர்கள் தானே, அவர்கிட்ட குறைகள் இருக்கு, நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க, பேசி நம்மளாம் நிறைவாக மாற்றுங்க. அதுக்குத்தானே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜ்மெண்ட் இருக்குது. அதை விட்டு விட்டு அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ப ஒரே காரணத்தோடு வைத்தால் எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆசிரியர் வந்து விருப்ப போது வேலை செய்வான், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட கல்வி என்ன பண்ணும், உயரும். இப்போ சொல்லப்போனால் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக திருமண்டல பள்ளிகளிலிருந்து ஒரு மருத்துவரை கூட உருவாக்க முடியவில்லை என்பது தான் நான் என்ன பண்ணுறேன் மிகப்பெரிய சாதனை. அப்புறம் எப்படி வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து பிள்ளைங்களை சேர்ப்பாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் டைஜஸ்ட் ஸ்கூலில் படிப்பை விட ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் சொல்லுவாங்க. ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருமண்டல கல்வி நிலையங்கள் அப்படின்னா அவ்வளவு பெயர் பெற்று விளங்குது. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஆசிரியர் பெருமக்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் இந்த ஆசிரியர் பெருமக்கள் அடிமைகளாக பார்க்கப்படுகிறார்கள். ஸோ இது வந்து நிச்சயமாக மாற்றப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்பதை ஆசிரியர் பெருமக்கள் தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அதாவது நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பக்கத்து வீடு தான் பற்றி எரியுது, நம்ம வீட்டுக்கு வந்தால் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறீங்க. நிச்சயமாக அந்த தீயை நீங்கள் அனைவரும் சேர்ந்து அணைக்காவிட்டால் உங்கள் வீட்டையும் ஒரு நாள் பற்றி எரியும். அப்பொழுது ஊர் சேர்ந்து வேடிக்கைத்தான் பார்க்குமே தவிர உங்களுக்கு உதவுவதற்காக யாரும் வரமாட்டார்கள். இதை நீங்கள் மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். இன்னொரு சம்பவத்தை நான் சொல்கிறேன்னா, இதே தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்தில் ஒரு தலைமை ஆசிரியர், மிக சிறந்த ஒரு தலைமை ஆசிரியர். அவர் வந்து தலைமை ஆசிரியர் ஆனது சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய சிறந்த செயல்பாட்டினால வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி என்ன பண்ணுறாரு, முன்னேற்றுகிறார். தன்னுடைய கையிலிருந்து கூட காசு போட்டு என்ன பண்ணுறாரு, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடத்தி அட்மிஷன் கூட்டி பிள்ளைகளை ரொம்ப என்ன பண்ணுறாரு, ஹாப்பியாக வச்சுருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் என்ன பண்ணுறாங்க, ரிட்டையர்ட் ஆகிறாங்க. அப்போது புதுசாக என்ன பண்ணுது, இந்த ஒரு நிர்வாகம் உள்ளே வருது. இந்த நிர்வாகம் என்ன செய்யணும், அவர் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஈடுபாடுகள் இருந்தால் என்ன பண்ணலாம், அவரை கூட்டு கண்டிக்கலாம். இல்லை என்றால் என்ன பண்ணலாம், நீங்கள் இது போல் செய்யாதீர்கள் என்று ஒரு சர்க்குலர் போடலாம், அதிகபட்சமாக மெமோ கொடுக்கலாம், அவர்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்கலாம். அதை விடுத்து அவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தாளாளர் கையெழுத்து போடாமல் அந்த ரிட்டையர்ட் பெனிஃபிட் அவருக்கு கிடைக்காம அல அல நிலைய வைக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா போகாத இடம் கிடையாது, பார்க்காத மனுஷர்கள் கிடையாது. ஒரு தலைமை ஆசிரியர் வந்து ஓய்வு பெறும் பொழுது அதில் கிடக்கிற இந்த பண பலன்களை வச்சு தான் என்ன பண்ணுவார், பிள்ளைகளுக்கு மேரேஜ் பண்ணுறதோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு இந்த வீடு டெவலப் பண்ணுறதோ கடன்களை அடைக்கிறதோ இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல எவ்வளவு ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மனிதர்களாக இருந்தால் ஒரு வருஷம் கையெழுத்து போடாமல் அவரை அலைய வச்சு மனதுக்குள் அழ வைத்து, அப்போ இந்த நிர்வாகம் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு தேவையா என்பதை ஆசிரியர்கள் என்ன பண்ணணும், முடிவு பண்ணணும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பயங்கரம் எனக்கு தெரிந்து எந்த டைசன்லேயும் எந்த நிர்வாகத்திலையும் நடைபெறவில்லை. ஒரு ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படித்தவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணுவார், எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறமைகள் இருக்கிற இடத்துல என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பேச்சும் இருக்கும், கொஞ்சம் கோபமும் என்ன போகிறதான் செய்யும். இதுவும் நடந்தது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்தில் வெள்ளாளன் விளையாடுங்கிற ஒரு கிராமத்தில் நடக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, சில விஷயங்கள் என்ன பண்ணுறாரு, துடுக்கா பேசுகிறாரு, சில விஷயங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு எய்த்து என்ன பண்ணுறாரு, சில விஷயங்கள் சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தாளாளர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்வி அறிவில் குறைந்தவர். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இதை வந்து சொல்லி என்ன பண்ணுறாரு, சொல்கிறாரு, நான் வந்து நல்ல வெல் எஜுகேட்டட், நல்லா நிறையா படித்தவன், தாளாளருக்கு கல்வி அறிவு இல்லைன்னு சொல்லும்பொழுது எப்பவுமே கருத்தியல் யுத்தம் வந்தால் கருத்தியலில் தான் பேசணும், கை நீட்டக்கூடாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த தாளாளரோட அடிப்பொடிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனிதர் ஆலயத்துக்கு சொல்லும் பொழுது அந்த லோக்கலில் ஊரில் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சிறந்து அவரை போட்டு என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. அதாவது அவருடைய பிள்ளைகளுக்கு முன்னால் போட்டு என்ன பண்ணுறாங்க, அடித்து என்ன பண்ணுறாங்க, அவரை காயப்படுத்துகிறாங்க, ஓட ஓட துரத்துறாங்க. அப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவறு எந்த பக்கம் இருந்தாலும் வன்முறை என்பது எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அந்த தாளாளர் என்ன பண்ணல, நடவடிக்கை எடுக்கல.
இருக்கிற மேனேஜர் என்ன பண்ணல, கூட்டி என்னன்னு கூட கேட்கல. அந்த அந்த ஊரில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் என்ன பண்ணல, கேட்கல. எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்கள். அப்போ ஆசிரியர்களை அடிப்பதற்கு யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தது? ஒருத்தர் கூட கேட்கல. அப்போ அந்த பிரச்சனை ஏன்ட்டு வரும்போது நான் அதை தான் கேட்டேன். நான் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா? இல்லை. ஏன் பண்ணல? தெரில. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களா? போகல. எதுக்கு போகல? கூட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ பேசி என்ன பண்ணிட்டாங்க, மழுப்பிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட வந்து கோவப்பட்டுருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ராப்பராக செய்யுங்க, என்ன செய்யணுங்கிறது செய்யுங்க. ஏங்க இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அவசியம் இல்லைங்க. உண்மையிலே ஒரு அக்கறை உள்ள ஒரு நிர்வாகம் என்றால் அந்த ஆசிரியரை அடித்தவர்கள் மேலே இவங்க போலீஸ் கேஸ் கொடுத்து அவங்களுக்கு என்ன பண்ணணும், உள்ளே வைக்கணும். என்னதான் இருந்தாலும் வாய் பேசினா வாய் பேசு, கையை நீட்டக்கூடாது. இது போல சம்பவங்கள் இனிமேல் நடக்காது, நடக்கக்கூடாது. அதற்காக நாங்கள் அனைவரும் சேர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னொரு டீச்சரை நான் பார்க்குறேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் உமன், கணவரை இழந்தவங்க, 2 பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க, வீடு என்ன பண்ணுறாங்க கட்டியிருக்காங்க, அதுக்கு லோன் கட்டணும். அப்போ அங்கே ஒரு தாளாளர் போய் உட்காந்துக்கிட்டு மாதம் மாதம் எனக்கு 10,000 கொடு, 10,000 கொடு. அந்த அந்த டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் அந்த பள்ளியில் இருக்கும்போது என்ன பண்ணுவேன், நான் எதிர்த்து பேசுவேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இவன் தானே பேசுகிறேன்னு சொல்லிட்டு நம்மளை தூக்கி விட்டுறது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பிள்ளை இல்லாத வீட்டில் ஏதோ சொல்லுவாங்க, எவனோ துள்ளி குதிச்சாங்கிற மாதிரி இந்த தாளாளர் வந்து அந்த ஹெட்மாஸ்டர் சீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு, முதல்ல வந்து தலைமை ஆசிரியர் சீட்டில் உட்கார்றதுக்கு தாளாளருக்கு என்ன உரிமை இருக்குது சொல்லுங்கள். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சிஓ DO தவிர வேறு யாரும் அந்த சீட்டில் உட்கார்றதுக்கு ரைட்ஸே கிடையாது. இந்த நமது கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கும்போது அவர் கல்வி அமைச்சராக இருந்தாலும் தலைமை ஆசிரியர் சீட்டில் உட்காரல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது பக்கா குவாலிஃபைடு பர்சன் சொல்லி கோ டு சிட் சப்போஸ், அதை தவிர யாரும் உட்காரக்கூடாது. இன்றைக்கி பாருங்கள், அந்த பள்ளியில் தாளாளர் நேராக என்ன பண்ணுவார், வருவார். தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுவார், அவரும் அப்படியே ஆள் தான், எடுத்து என்ன பண்ணுவார், ஐயா உட்காருங்கன்னு உட்கார வச்சுன்னா ஒரு சிஎல் போடுறதுக்கு என்ன பண்ண வேண்டியிருக்கு, தாளாளர்கிட்ட போய் நிற்க வேண்டியிருக்கு. எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. கூட்டு என்ன பண்ணுறது, மிரட்டி என்ன பண்ணுறது, வாங்குறது. அந்த டீச்சர் அழுறாங்க, ஒரு நாள் சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிற ஒரு ஆசிரியரை வச்சுக்கிட்டு இந்த பள்ளிக்கூடங்கள் எப்படி முன்னேறும்? அதுபோல் இப்போ நான் ரீசெண்டாக கேள்விப்பட்டேன், ஏற்கனவே தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்தில் 2% தான் கொடுத்துட்டு இருந்தாங்க டீச்சர்ஸ். 2%னா அது மட்டும் இல்லை, அதை தாண்டி நிறைய செய்கிறாங்க. அங்கே ஒரு வேன் ஓடிச்சுன்னா அதுக்கு டீசல் அவங்க தான். அதுபோல் பார்த்திங்கன்னா எல்லா மினிஸ்ட்ரிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் எழுதணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும், ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ணணும், கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு நிறைய செய்கிறாங்க, நிறைய ஊழியங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை தாண்டி இப்போ 2% 3%ஆக மாற்றுறாங்க. இந்த மூணாவது பர்சன்ட் எதுக்கு அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஸ்கூலை டெவலப் பண்ணுறதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கூட்டுறாங்க. நமக்கு கேட்கும்போது நல்லா இருக்கு இல்லையா, அந்த காதில் தேன் வந்து பாயுது, ஆஹா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி பார்த்தா இது வரைக்கும் அந்த மூணாவது பர்சன்ட் ஒரு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசா கூட சம்மந்தப்பட்ட பள்ளிக்கு வந்ததாக சரித்திரமே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு படி மேலே போய் இன்னும் 3%, அதாவது 3 + 3 6%. அந்த 3% யாருக்கு கொடுப்பாங்களாம், இந்த ஸ்கூல் கொடுத்துருவாங்களாம். இது என்ன நம்புற மாதிரியா இருக்குது கேட்டால்?
நீ அந்த 1% உனக்கு கொடுக்குறதுக்கு மனசு இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் 3% போட்டு அதை என்ன பண்ணுவாங்களாம், செலவு பண்ணுவாங்களாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அநியாயம், பகல் கொள்ளை. இப்போ நிறைய டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, கேட்டோன்னு கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, அள்ளி கொடுத்துட்றாங்க. சரி, நம்ம கொடுக்கலாம், தவறு இல்லை. ஒரு பள்ளிக்கூடம் வந்து பார்த்திங்கன்னா டெவலப் இல்லாமல் இருக்குது, ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நம்முடைய வருமானத்துலேருந்து நம்மளால் முடிந்த அளவுக்கு செய்யலாம். ஆனால் என்றைக்காவது இந்த பணத்தை வாங்கி இந்த காரியத்தை செய்ததுன்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? அதற்கான கணக்கு இருக்கா சொல்லுங்கள். இப்போ நான் வந்து என்னுடைய அப்பாயின்மெண்ட் டைமில் கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா கட்டினேன். அப்போ வந்து அதில் தான் அப்படி தான் போட்டுருந்துச்சு அந்த ஸ்கூல் டெவலப் பண்ணுறதுன்னு சொல்லி. எனக்கு தெரிந்து என்னுடைய அப்பாயின்மெண்ட் வெள்ளாளங்குளம் ஸ்கூல், ஒரு பைசா வந்து பார்த்தீங்கன்னா டைசன்லேருந்து வந்தது, இங்கேருந்து வந்து பிடுங்கிட்டு போகிறாங்க. அப்போ இது வந்து காலம் காலமாக இவர்கள் தங்களை தக்க வைத்துக்கொள்ள, தங்களை காத்துக்கொள்ள, தங்களுக்கு ஆடம்பர செலவு செய்ய ஆசிரியர் பெருமக்களை கையாலாகாத மனிதர்களைப் போல, ஒரு அடிமைகளைப் போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது வரும் காலங்களில் தடுக்கப்படும். என்னை பொறுத்தவரை நன்றாக அமைகின்ற ஒரு புதிய நிர்வாகம் இதை நிறுத்தும். இல்லை என்றால் நாம் அதற்கு எதிராக குரல் கொடுப்போம். நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை அந்த நிர்வாகம் செவி கொடுத்து ஆசிரியர்களுடைய பணி பாதுகாப்பையும் அவர்களுடைய பணத்திற்கான பாதுகாப்பையும் கொடுக்கும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் அறுதியிட்டு உறுதி கூறுகிறேன். அதுபோல் வந்து ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்தவரை எப்படி வந்து லே பீப்புள்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அரசியல் இருக்கும் பொழுது குருவானவர்கள் வந்து ஓட்டு உரிமை இருக்கும் பொழுது ஏன் இவ்வளவு சங்கம் கட்டுறோம், நம்ம இவ்வளோ டொனேஷன் கொடுக்குறோம், நமக்கு ஓட்டு உரிமை கிடையாதா? இது நான் பைத்தியக்காரத்தனமா. என்னை பொறுத்தவரையில் நம்ம எலெக்ஷன்லேயே நிற்கணும். ஏன்னா வந்து ஒன்றுமே படிக்காத ஒரு மனிதர், அவருக்கு வந்து உலக அறிவும் கிடையாது, படிப்பறிவும் கிடையாது. அவர் இந்த டிசியாக மாறுவாராம், சிசியாக மாறுவாராம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் லெவலுக்கு போய் உட்கார்றாராம். அப்போது அனைத்தும் அறிந்த ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிர்வாகத்தை நடத்துறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிரப்போகுது? கல்வியும் அது போல் என்ன பண்ணும், இந்த நிர்வாகத்தையும் நடத்துது. ஒரு ஆசிரியர் நடத்தினா நிச்சயமாக நன்றாகத்தான் இருக்கும். அதற்காகவும் நாங்கள் என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக சட்ட போராட்டம் நடத்துவோம். நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஆசிரியர்கள் அரசியலில் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக ஈடுபட வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் பார்த்திங்கன்னா தற்பொழுது கடந்து சென்ற அந்த நிர்வாகம் வெற்றி பெறும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த வெற்றி பெற்ற அந்த வாக்கு என்னும் மையத்தில் வெடி போட்டு என்ன பண்ணார், குதிச்சு ஆடினார். ஐயோ, அப்படி ஒரு ஆட்டம், அப்படி ஒரு கொண்டாட்டம். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அந்த மேனேஜ்மெண்ட் புதுசாக உள்ளே வந்துச்சு, இனிமேல் இவர் கை தான் ஓங்கி இருக்க போது, இவர் தான் எல்லாம் செய்ய போகிறான்னு நினைக்கும் போது இவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பள்ளியிலேருந்து 60 கிலோமீட்டர் தள்ளி மாற்றினாங்க. என்ன காரணம்னா, இவன் இங்கே இருந்தால் என்ன பண்ணுவான், எல்லாம் மூக்கு நுழைச்சிட்டு இருப்பான், இவன் ஏதோ செஞ்சிட்டு இருப்பான்னு சொல்லி என்ன வன்மம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இவர் கொண்டாடியது அவர்கள் வெற்றி பெற்றதற்காக, அவர்கள் வந்தது இவரை திண்டாட வைப்பதற்காக. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என்னதான் இருந்தாலும் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். நமக்குள்ளாக ஒற்றுமை வரும்போது மட்டுமே அது சாத்தியப்படும் என்பதை இங்கே நான் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆசிரியர் பெருமக்களுக்கு தற்பொழுது கடந்து சென்ற இந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு உதவியவர்களுக்கு என்ன பண்ணல, உதவி செய்யலை, அவங்களுக்கு உபத்திரவம் கொடுத்தது. நான் அதனால தான் சொல்கிறேன், அதனுடைய பவர் பாயிண்டாக இருந்தவரை நான் முள்ளு ராஜான்னு சொல்கிறேன். ஏன்னா முள்ளு ராஜா தான் அப்படி செய்வார். சில நாட்களுக்கு முன்பாக மரணத்தை தழுவிய முன்னாள் தலைமை ஆசிரியர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா மிக தீவிரமான ஆதரவாளர் அந்த அணிக்கு. அவங்க ஜெயிக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளவு என்ன பண்ணாங்க, கடந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா அந்த கால்வெல் மேல்நிலை பண்ணி மைதானத்துக்கு தினசரி வந்துடுவார். வந்துட்டு என்ன பண்ணுவார், என்ன பார்த்துட்டு என்ன பண்ணுவார், பேசுவார். தம்பி நம்ம வந்துட்டோம். அப்போ சொல்லுவேன், சார் இதெல்லாம் பண்ணுங்கள் சார், நல்லாயிருக்கும் சார், இப்படி இருக்கணும் சார், நல்லாயிருக்கும் சார், கண்டிப்பாக நான் பண்ணுவேன், கண்டிப்பாக நான் பண்ணுவேன், நான் தான் வந்து லைசன் ஆஃபீஸர், எனக்கு அதுதான் கொடுத்துருக்காங்க, நான் கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொல்லி அவ்வளவு நம்பிக்கையாக என்ன பண்ணுவார் இருந்தவர். ஆனால் நடந்தது என்னென்னா, அவரை வர வச்சு வர வச்சு இன்னைக்கு செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவருக்கு எதுவுமே செய்யலை. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். ஒரு நல்லாக படித்த ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரை பற்றி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கி, அது மட்டுமல்ல ஒரு படி மேலே போய் அவருடைய சகோதரர் வந்து நம்மகிட்ட ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்ல பெரிய ஸ்கூல்லேருந்து என்ன பண்ணுறாங்க, இன்னொரு ஸ்கூலுக்கு என்ன பண்ணுறாங்க, தூக்கி அடிக்கிறாங்க. அவர் மரணமடையும் முன்பு ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன பண்ணுறாரு, என்ன பார்க்குறாரு, பார்த்து என்ன அதனாசேஷன் இப்போ வந்து பேசுகிறதே இல்லையான்னு கேட்டார். இல்லை சார், நானும் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்னால என்ன பண்ணுறேன், அப்படியே அமைதியாக இருக்குன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இவனுங்களை கொண்டு வந்ததே நம்ம தான், நானா இவன்கிட்ட எவ்வளவோ எதிர்பார்த்தேன், ஆனால் என்ன பண்ணிட்டானுங்க, வச்சு செஞ்சுட்டானுங்க, இவங்களை என்ன பண்ணுவேன்னா கழுத்தை இருக்காம விட மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு. அவ்வளவு ஒரு கோபம், அவ்வளவு ஒரு காயப்பட்ட ஒரு மனசு அப்படி பேசுது. அப்போ நான் புரிந்து கொண்டேன், சொன்னேன், சார் இல்லை சார், நீங்கள் கோவப்படாதீங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும், கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், உங்களுக்கான ஒரு நேரம் வரும் சார், அது வரைக்கும் என்ன பண்ணுங்க, வெயிட் பண்ண சொன்னேன். அந்த கோபத்தோடு சேர்ந்த மனிதன் என்ன மன உளைச்சலில் இருந்தாலும் தெரியல, நிச்சயமாக இது மரணத்தை தழுவ வேண்டிய வயதல்ல. அவர் அந்த அணியோடு சேராமல் இருந்திருந்தால், அந்த வாக்கை நம்பாமல் இருந்திருந்தால் இன்னும் பல ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பார். ஆனால் இந்த அணி அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. அதனால் அந்த அணியில் இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு சொல்கிறேன், மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். அவர்களை பொறுத்தவரை ஆசிரியர்கள் என்பது பொன் முட்டையிடுற வாத்து. அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்கள அப்படியே அறுக்காமல் டெய்லி என்ன பண்ணுவாங்க, வச்சு உங்களிடம் இருந்து என்ன பண்ணுவாங்க, கலெக்ஷன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்தவரை நிர்வாகத்தின் பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறவை மாடு போல் என்ன பண்ணுவோம், பாலை கறந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பால் வற்றி போய் மடியில் வந்து ரத்தம் வந்தாலும் விட மாட்டாங்க. ஸோ இவர்கள் பழகி கொண்டார்கள். ஸோ இந்த அணி போய் அந்த அணி வந்துட்டால் நமக்கு வந்து ஃபேவராக இருப்பாங்கன்னு மட்டும் தயவு செய்து எந்த ஆசிரியர்களும் உங்கள் கனவில் கூட நினைக்காதீர்கள். ஆனால் நமது உரிமையை நாம் கேட்கும் பொழுது நமது நியாயமான உரிமையை நிலைநாட்டுவதற்கான ஒரு அணியை நிச்சயமாக ஆண்டவர் தருவார் என்பதை மட்டும் நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். நீங்களும் நம்புங்கள். தற்பொழுது நாடெங்கும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் பண்டிகையில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல்னு ஒன்று கூட உண்டு. இந்த மாட்டுப் பொங்கல் என்ன அப்படின்னா, வருஷம் முழுவதும் தனக்காக உழைக்கின்ற மாட்டுக்கு நன்றி செலுத்துகிற வண்ணமாக ஒரு மாட்டு பொங்கல் வைக்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், ஆசிரியர்கள் வருஷம் முழுசும் உழைக்கிறாங்க. உழைப்பது மட்டுமல்ல, தங்களிடத்திலிருந்து எல்லா பணத்தையும் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஆனால் இவர்களுக்கென்று ஏதாவது ஆசிரியர் பொங்கல் இருக்கா? பொங்கல் வேண்டாங்க, இவங்களை தொந்தரவு இல்லாமல் இருக்க விட்றீங்களா? கிடையாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை ஆசிரியர்கள் என்பவர்கள் நன்றாக மதிக்கப்பட வேண்டியவர்கள், கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஒரு ஆசிரியர் தினம்னு ஒன்று இருக்குது. அன்றைக்கி என்ன பண்ணோம், எல்லா டீச்சர்ஸும் கேதர் பண்ணி திருமண்டலத்திலிருந்து சார்பாக ஒரு நல்ல என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு போட்டு அவங்களுக்குரிய திறமைகள் என்ன பண்ணணும், ஒரு சிங்கிங் காம்படிஷன், அதுபோல் பார்த்திங்கன்னா ஒரு டான்ஸிங் காம்படிஷன், ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு நாள் இந்த ஆசிரியர் தினத்தன்று அந்த ஆசிரியர்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது என்ன பண்ணலாம், திருமண்டல் சார்பாகவே கொடுக்கலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த சென்டம் கொடுத்த டீச்சர்ஸ்க்கு என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டை போய் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆட்கள் வந்து அப்படியே கெஞ்சிட்டு இருக்காங்க. திருமண்டலத்து சார்பாக என்ன பண்ணலாம், அவங்களுக்கு அள்ளி கொடுக்கலாம். ஏன்னா அவங்ககிட்ட எவ்வளவோ வாங்குறோம் இல்லையா? இது போன ஒரு சிறிய கௌரவம் கூட கொடுக்கவில்லை என்றால் பிறகு ஆசிரியர் பணியில் என்ன அறப்பணி என்பது எனக்கு புரியவில்லை. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏணியாக இருந்து தோணியாக இருந்து இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக திருமண்டல பள்ளிகளில் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, மன உளைச்சல்லையே அதுபோல் பண விரயத்திலே என்ன பண்ணுறாங்க, வாழ்ந்து முடிக்கிறார்கள். இது மாற வேண்டும் என்றால் ஆசிரியர் பெருமக்களுக்குள் ஒற்றுமை வர வேண்டும். அது வர ஆரம்பித்து விட்டது. நிறைய ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ள மன குமுறலோடு இருக்காங்க. நான் பேச ஆரம்பித்திருக்கிறேன். எனவே நம்மிடத்தில் ஐக்கியம் இல்லை என்றால் நாம் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் நம்முடைய நியாயமான உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால் நமக்குள் ஒற்றுமை வேண்டும். அதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அனைவரும் நீங்கள் அதுக்காக வந்து என்ன பண்ணணும், சேரணும், வந்து பேரணி போகணும், ஸ்ட்ரைக் அடிக்கணும், நம்ம வந்து கோஷம் போடணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. எங்கு இருந்தாலும் இறைவனை நன்றாக வேண்டுங்கள். ஒருவேளை நாம் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நிர்வாகிகள் வரும்பொழுது உங்களுக்கு பிரச்சனை என்றால் நிச்சயமாக ஓடி வருவோம். உங்களை மனதளவிலோ உடல் அளவிலோ அல்லது இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக உட்கார்ந்து ஒரு டீம் என்ன பண்ணுவோம், உட்கார்ந்து பேசும். அதற்கான வாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கிறது. கர்த்தர் நமக்கு அதை ஏற்படுத்தி தருவார். எனவே நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உங்களை சுரண்டி கொண்டிருந்த கரையான்கள் சீக்கிரம் அழியப் போகிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆசிரியர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஆசிரியர்கள் மனதுக்குள் அழுவது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆசீர்வாதத்திற்கு பதிலாக சாபத்தை தான் இந்த திருமண்டலத்துக்கு கொண்டு வரும். வருமான நோக்கோடு எந்த விதமான வியாபாரங்களையோ வணிகத்தையோ ஆரம்பிக்காமல் அறநிலையமான கல்வி நிலையங்களை ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய நோக்கம் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆசிரியர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி நிச்சயமாக வரும். நமக்குள் ஒற்றுமை வரும். அது சட்ட போராட்டம் நடத்தியோ அல்லது வருகின்ற புதிய நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியோ நிலைநாட்டுவோம். தேவையில்லாத டிரான்ஸ்பர், அதுபோல தேவையில்லாத நன்கொடைகள் முற்றிலுமாக தவிர்க்கப்படும் என்று உங்களிடத்தில் உறுதி கூறுகிறேன். இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் விழுந்தால் விதையாக விழுவேன். திருமண்டலங்களை பாழ்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த வீணர்களில் கால்களில் விழமாட்டேன் என்று நிச்சயமாக உறுதி கூறுகிறேன். ஆனால் அது சாதாரணமான காரியமில்லை.
நீங்கள் அனைவரும் எனக்காகவும் எங்களோடு இணைந்திருக்கின்ற மக்களுக்காகவும் ஊக்கமாக ஜெபியுங்கள், ஒன்று சேருங்கள். உங்களால் புரட்சி செய்ய முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் இந்த வீடியோவை திருமண்டலத்தில் வேலை பார்க்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உலக வரலாற்றில் வன்முறையோ அல்லது அடாவடியோ அடுத்தவனை அடிமைப்படுத்தி வாழ வேண்டும் நினைத்தவன் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. வெற்றி நமக்கே. அனைவருக்கும் நன்றி.
ஆச்சம் தவிர்ப்போம், தைரியம் கொள்வோம், சரித்திரம் சாட்சி கூறும். இரத்த சாட்சிகள் நம்மிடை தோன்றி நாதனுக்காய் மடிவோ. உயிர் பெறுவீர், ஒன்று கூடுவீர், உலர்ந்த எலும்புகளே. நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவில் வந்துவிட்டா. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.